Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
தொலைநோக்கு பார்வையோட போகணும்.
இன்றைக்கி அருமையான மசாலா டீ பண்ண போகிறோம். இதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு நசுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு 3 ஏலக்காய் நல்லா பொடியை நசுக்கி வச்சுக்கோங்க. 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். 2 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுறணும். நல்லா கொதித்து இந்த தண்ணியில் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கிடும். இப்போ நம்ம டீ தூள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். கலர் பார்த்துக்கோங்க, எந்த கலரில் நீங்கள் குடிப்பீங்க, டார்க்காக குடிப்பீங்களா லைட்டாக குடிப்பீங்களான்றதை பார்த்துக்கிட்டு நம்ம டீ தூள் சேர்த்துக்கணும். டீ தூள் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு.
என்ன அப்படி பண்ணிட்டிய?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
இதில் நான் 2 டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். பாலும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஃப்ளேவராக இருக்குது மசாலா டீ. இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நம்ம இதை வடிகட்ட போகிறோம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிண்டுனா தான் நல்லா வரும். நல்லா இப்போ சூடான மசாலா டீயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கம கமன் இருக்கும். இதை குடிச்சிட்டாக்கா நல்லா பசி எடுக்கும். பசியே இல்லை அப்படிங்கிறவங்க இது மாதிரி டீ போட்டு குடிச்சிங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் பசி எடுக்க தொடங்கிடும். டீயை நல்லா ஆற்றி நுர பொங்க குடித்தாதான் நல்லாயிருக்கும். நுரையோடு குடிக்கணும், ரொம்ப ஆற்றிடக்கூடாது. 2-3 தடவை ஆற்றினீங்கனாலே நல்லா நுர வரும். அதுக்கப்புறம் நம்மளை கப்பில் ஊற்றிட்டு சர்வ் பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி நுர வரணும். கப்பில் ஊற்றிடலாம். சூப்பர் அருமையான மசாலா டீ கம கமன் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். இது எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.